அகதா கிறிஸ்டியின் பிறகு அங்கு ஒருவர் கூட இல்லை அத்தியாயம் ஏழு பகுதி இரண்டு. டாக்டர் ஆம்ஸ்ட்ராங் சாப்பாட்டு பகுதியை விட்டு வெளியேறி மறுபடியும் வீட்டின் வாசல் பகுதிக்கு வந்தார். இப்போது ஜட்ஜ் ஒரு நாற்காலியில் உட்கார்ந்திருந்தார். கடல் நோக்கி சாந்தமாய் நோட்டம் விட்டு கொண்டிருந்தார். லாம்பர்ட்டும் ஃப்ளோரும் இடப்பக்க பிரதேசத்தில் புகைத்து கொண்டிருந்தனர். ஆனா பேசிக்கொள்ளவில்லை. முன்பு போலவே மறுபடியும் தயங்கினார் டாக்டர். துணிந்து இறங்கிவிடலாமா என்ற எண்ணத்தோடு டாக்டரின் கண்கள் ஜட்ஜ் பக்கம் பதிந்தன. ஜட்ஜுடைய தர்க்க ரீதியான புத்தி கூர்மை கொண்ட வாக்குவாதங்களை பற்றி அறிந்தவர்தான் ஆம்ஸ்ட்ராங். இருந்தாலும் குழம்பினார். ஜட்ஜ் வார்கிரேவுக்கு மூளை இருக்கலாம், ஆனால் நம் வயசில்லை. அவர் வயதானவர். இக்கட்டான இந்நிலையில் அவசரமாய் தேவைப்படுவது மளமளவென இயங்கவல்ல ஒருவனுடைய ஆலோசனையே என முடிவெடுத்து கொண்டார் ஆம்ஸ்ட்ராங். உடனே குழப்பம் நீங்கியது. முடிவெடுத்து கொண்டார். லாம்பர்ட், உங்களோடு சில நிமிஷங்கள் நான் பேச முடியுமா? கேட்டார் டாக்டர். பிலிப் விழித்தான். நிச்சயமா. இரண்டு ஆடவர்களும் வீட்டு பகுதியை விட்டு கிளம்பினர். சரிவில் இறங்கி கடல் நீர் கால்களை நனையும் வரை போனார்கள். பேசுவது வேறு ஒரு காதுக்கும் கேட்காத தொலைவு அடைந்ததும் ஆம்ஸ்ட்ராங் துவங்கினார். எனக்கு உங்க ஆலோசனை வேணும். லாம்பர்ட்டின் புருவங்கள் உயர்ந்தன. ஹே ஹே, எனக்கு மருத்துவம் பற்றி ஒன்றும் தெரியாது என்றான். நான் கேட்க வந்தது ஒரு பொதுவான சமாச்சாரம் பற்றி. அப்படியா? அப்ப சரி. ஆம்ஸ்ட்ராங் கேட்டார். வெளிப்படையா சொல்லுங்க, இப்போ இங்கே இருக்கிற நிலைமை பற்றி என்ன நினைக்கிறீங்க? லாம்பர்ட் சில நிமிடங்கள் தனக்குள் போனான். பிறகு, அதுதான் தானாவே தெரியுதே, தெரியலையே என்றான் சட்டென்று. அந்த பொம்பளைய பற்றி விஷயத்துல உங்களுடைய யூகங்கள் என்னென்ன? ஃப்ளோர் சொன்னதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? சிகரெட்டை இழுத்து புகைத்து காற்றுக்குள் துப்பினான் பிலிப். அப்படியா சொன்னேன்? அது நிச்சயம் சாத்தியம்தான். சாத்தியமா என்னும் அடிப்படையில் மட்டும் பேசினா அப்படி சொல்லுங்க. ஆம்ஸ்ட்ராங்கின் குரல் பளு ஒன்று குறைந்தது போன தோணியில் வெளிப்பட்டது. பிலிப் லாம்பர்ட் அப்படி ஒன்றும் முட்டாள் கிடையாது, தொடர்ந்தான். அதாவது ஒரு திரு மற்றும் திருமதி ரோஜர்ஸ் இரண்டு பேரும் கொலையை முடிச்சிட்டு அதிலிருந்து காதும் காதும் வச்ச மாதிரி வெற்றிகரமா வெளியேறிட்டாங்க என்ற நம்பிக்கையின் அடிப்படையில சொன்னேன். அவங்களால தப்பிக்க முடியுமா போற அளவுக்கு எனக்கு ஒரு தடையும் தென்படலே. அவங்க எப்படி முடிச்சிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க டாக்டர்? கிழவிக்கு விஷம் வச்சு அதைவிட சுலபமா இருந்திருக்கணும் என்று மெதுவாய் பேச ஆரம்பித்தார் ஆம்ஸ்ட்ராங். அந்த ஜெனிஃபர் மூதாட்டி எதனால நோய்வாய்ப்பட்டிருந்தாங்கன்னு இன்னைக்கு காலையில ரோஜர்ஸை நான் கேட்டு பார்த்தேன். அவன் சொன்ன பதில் எல்லாத்தையும் விளக்குச்சு. மெடிக்கல் பதங்களை போட்டு போரடிக்க விரும்பல. ஆனா சில வகையான இதய நோய்களுக்கு அமில் நைட்ரேட் கொடுப்போம். மாரடைப்பு ஏற்பட உடனடியா அமில் நைட்ரேட் அடங்கிய பாட்டில் திறக்கப்பட்டு மூச்சு காற்றை ஆழமா சுவாசிப்பதன் மூலமா அது உள்ளிழுக்கப்படும். ஒருவேளை அமில் நைட்ரேட் தருவது மறுக்கப்பட்டா பிலிப், அதன் விளைவு மிக சுலபமாக ஒரு மரணத்துல முடியும். இத்தனை சுலபமா என்று சொன்ன பிலிப் லாம்பர்ட் சிந்தனையை குறிப்பிட்டான். முடிச்சிடுன்னு தூண்டிருக்கும் போல ஏற்றுக்கொண்டார் டாக்டர். மெனக்கெட்டு செய்ய வேண்டியது இதுல ஒண்ணுமே இல்லை. விஷத்தை வாங்கி மூளையை திருகி ஜாக்கிரதையாய் ஜாக்கிரதையாய் திட்டமிட்டு அதை கொடுத்து இப்படி எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் மருந்தை திறந்துடணும். கொடுக்காம டாக்டரை தேடி தேடி ஓடிருக்கான் ரோஜர்ஸ். வேற ஒரு மனுஷனுக்கு இந்த விஷயம் கசியாது என்பது போல இரண்டு பேருமே நிச்சயமா இருந்திருக்காங்க. வேற யாருக்காவது தெரிஞ்சா கூட என்ன, இவங்களுக்கு எதிராக எதையும் என்னைக்கும் நிரூபிக்க முடியாது என்ற கூடுதலாய் சொன்ன பிலிப் சொல்லிவிட்டு சற்றே கோபம் கொண்டவனாய் குறிப்பிட்டான். ஓ, இது விஷயத்தை அடி ஆழம் வரை விளக்குது. ஆம்ஸ்ட்ராங் புதிர் போட்டவராய் மன்னிக்கணும், புரியல என்றார். அதாவது சிப்பாய் தீவுனா என்ன என்பதை இது விளக்குதில்ல. நாமெல்லாம் கூட்டமா இங்கே இழுத்து வந்து போடப்பட்டிருப்பதன் அர்த்தம் அடி ஆழம் வர விளக்குதில்ல. இங்கே குற்றங்கள் கொலை குற்றங்கள் வரை கூட பண்ணலாம். அதை கரையேறி நீதிமன்றம் வரை போகாது. சொல்லி முடித்த பிலிப்புக்கு கேட்ட டாக்டருக்கும் ஒரு சேர நெஞ்சடைத்தன. பிலிப் தொடர்ந்தான். இப்படி ஒரு உதாரணம்தான் ரோஜர்ஸ் உடையது. இன்னும் வேணும்னா கீழே வார்கிரேவ் சட்டத்துக்குள்ள வாகா உட்கார்ந்துக்கிட்டு கொலை செஞ்சவர். அவர் இதையும் நீதி கூண்டுல ஏற்ற முடியாதே. ஆம்ஸ்ட்ராங் குறியாய் கேட்டார். நீங்க அந்த கதையை நம்புறீங்களா? ஓ, ஆமா ஆமா, அதை நான் நம்புறேன். வார்கிரேவ் ஷெல்டனை கொன்றார். அவன் நெஞ்சு பார்த்து குறி தவறாம ஈட்டி எறிந்து கொல்வது போலவே ஷெல்டனை கொன்று உள்ளார் நீதிபதி. ஆனா அதை சட்டம் என்னும் பாதுகாப்பு வட்டத்துக்குள்ளே நின்னுக்கிட்டு நீதிபதியின் கவுனுக்குள்ளே வசதியாய் பதுங்கிக்கிட்டு செஞ்சு முடிச்சுள்ள மகா புத்திசாலி இவர். அதனால சாதாரண நடைமுறை வழிகள்ல இக்கொலையை குற்றவாளி கூண்டுக்குள்ளே ஏற்ற முடியாது இல்லையா?
மின்னல் போல ஒரு திடீர் வெளிச்சம் ஆம்ஸ்ட்ராங்கின் சிந்தனையை வெட்டி நின்றது. ஹாஸ்பிட்டல்ல கொலை, அறுவை சிகிச்சை மேடையில கிடத்தி கொலை, பாதுகாப்பானது. ம் பாதுகாப்பானது. நீதிமன்ற குற்றவாளி கூண்டு வரை ஏறாத அளவுக்கு. பிலிப் லாம்பர்ட் இப்படிப்பட்ட நோக்கம் கொண்டவன்தான் இந்த ஓவன். அதுக்கான களம்தான் இந்த சிப்பாய் தீவு என்றான். ஆம்ஸ்ட்ராங் காற்றினை ஆழ இழுத்து மூச்சு விட்டார். இப்போ விஷயத்தின் ஆணிவேர் கொஞ்சமா விளங்குது என்றார். ஆனாலும் நம்மை எல்லாரையும் இங்கே கொண்டு வந்து ஒன்னா சேர்த்திருப்பதற்கான உண்மையான காரணம் நீங்க என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க என மறு கேள்வி கேட்டான் பிலிப். அவசரமாய் ஆரம்பித்தார் ஆம்ஸ்ட்ராங். ஏத்தல் மரண விஷயத்துக்கு ஒரு நிமிஷம் போவோம். அதுக்கு என்னென்ன சாத்திய காரணங்கள் இருக்கு? ரெண்டு. முதலாவது, மறைச்சி வைக்கப்பட்ட அத்தனையும் அவ காட்டி கொடுத்துடுவா என்னும் பயத்தால ரோஜர்ஸ் தான் கொன்னிருக்கான். ரெண்டாவது, அகப்பட்டு விட்டோம் என்னும் பயத்தால் தன்னம்பிக்கை இழந்து அவளாகவே ஒரு முடிவை தேடிக்கிட்டா. இதற்கு பிலிப் தற்கொலையா ம் என கேட்டான். ஏன் பின்ன நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பிலிப் பேசினான். அப்படி இருந்திருக்கலாம். ஆமா, தற்கொலையா இருந்திருக்கலாம். ஆனா அதே போலவே ஆண்டனி மாட்சனும் இறக்காம இருந்திருந்தா? பன்னிரண்டு மணி நேரத்துக்குள்ள இரண்டு தற்கொலைகள் என்பது விழுங்கி ஜீரணிக்க முடியாத ஓவர் டோஸ். அந்த ஆண்டனி மாட்சன் எந்த விபரீத சிந்தனைகளுக்கும் அற்ற இளமையாய் மட்டுமே நினைத்தபடி துள்ளி திரிந்த அந்த இளங்காலை வேணும்னே போய் தன்னைத்தானே கொன்னுக்கிட்டான்னு நீங்க சொன்னா ம் அந்த யூகம்தான் இவ்வருடத்தின் முதல் தர நகைச்சுவையாய் இருக்க முடியும். எப்படி இருந்தாலும் அவன் கைக்கு எங்கேருந்து அது வந்தது? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சட்டப்பைக்குள்ளேயே பத்திரமா வச்சுக்கிட்டு ஊர் ஊரா சுற்றி வரும் சமாச்சாரம் கிடையாது இந்த பொட்டாசியம் சயனைட். புத்தி உள்ள யாரும் சயனைட்டை பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு சுத்த மாட்டாங்க தான் என்றார் ஆம்ஸ்ட்ராங். தொந்தரவு பண்ற தேனாடை, எலிப்பொறி இது போல எதையாவது மூச்சுட கலைக்க நினைக்கிறவங்க தான் வயல்ல வேலை செய்யறவங்கன்னு வச்சுப்போமே, பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டு அலைவாங்க. தன்னோட வயல் மீதோ மாளிகை மீதோ தோட்டத்துறவு மீதோ தீரா ஆர்வம் கொண்ட ஒருத்தர் இல்லை. ஹ, இதெல்லையே ஆண்டனி மாட்சன் வரல. இந்த சயனாட் விஷயத்தை இன்னும் அதிகமாக விவாதிக்க வேணுமோன்னு எனக்கு தோணுது டாக்டர். இங்கே வரும்போது தன்னைத்தானே கன்று கொன்று கொள்ள முடிவு கட்டிருக்கணும். அதனால அதற்கான முழு ஏற்பாட்டோடு இங்கே வந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆம்ஸ்ட்ராங் தன்னை தயார் செய்து கொண்டு, இல்லனா என்றார். பிலிப் லாம்பர்ட் அசட்டு சிரிப்பு காட்டி, போட்டு வாங்க பார்க்குறீங்களா என கேட்டான். உங்க உதட்டு நுனியிலேயே விடையை தொங்கிக்கிட்டு இருக்கும்போது என் வாயிலிருந்து ஏன் பிடுங்க பார்க்குறீங்க? வேற என்ன இருக்க முடியும்? ஆண்டனி மாட்சன் கொல்லப்பட்டான்.